Sun astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே இந்த தளத்தின் வழியாக இந்த நாள் எப்படி இருக்கப் போகிறது, கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கின்றார்கள், அதன் வழியாக உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் இன்று ஏற்பட இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய அளவிற்கு இன்று நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த வழியில் செல்லலாம், எந்த ராசிக்கு இன்று யோகமாக இருக்கிறது, எந்த ராசிக்கு எதிர்மறையான பலன்களாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கின்ற போது நீங்கள் நிதானமாக செயல்பட முடியும். பொதுவாக எல்லா நிலைகளிலும் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் உங்களுக்கு. சங்கடங்கள் வருகின்ற போதெல்லாம் குலதெய்வத்தை மனதில் எண்ணி வேண்டி வழிபட்டு வாருங்கள். முன்னோர்களை வணங்கி வழிபட்டு வாருங்கள். எல்லா விதமான சங்கடங்களும் உங்களுக்கு இல்லாமல் போகும். எந்த நாளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நெருக்கடிகள் வருகின்ற போது முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் மிக மிக அவசியமானதாக இருக்கும். உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கிடக்கூடியதாக, உங்களை பாதுகாத்திடக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த நாள் உங்களுடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் வழங்கட்டும். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி தேதி இன்று மாலை நாலு ஐம்பத்தோரு மணி வரை இருக்கிறது. அதன் பிறகு பிரதமை திதி ஆரம்பமாகிறது. பூராடம் நட்சத்திரம் அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஒன்பது மணி வரை. அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு உத்திராடம் நட்சத்திரம் வேலை செய்யும். அமிர்த யோகம் இந்த நாளில். அமிர்த யோகம் என்பது உங்களுக்கு சுபகாரியங்களை நடத்தி கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். நன்மையான பலன்கள் ஏற்படுவதற்கு அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரையும், ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரையும் இன்று நல்ல நேரமாக இருக்கிறது. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை, குளிகை மதியம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. சூலம் என்று பார்க்கின்ற போது இன்றைக்கு மேற்கு திசைக்கு சூலம். மேற்கு திசையை நோக்கி யார் பயணம் செய்தாலும் சரி வெள்ளம் பரிகாரமாக கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று காலை எட்டு முப்பத்தைந்து மணி வரை ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மிதுன ராசினருக்கு சந்திராஷ்டமம். சூரிய உதயம் இன்று காலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு.
இந்த நாள் இனிய நாள் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் பனிரெண்டு ராசினருக்கும் எப்படி இருக்கப் போகிறது, எந்த விதமான பலன்கள் இன்று ஏற்பட இருக்கிறது என்று பார்க்கின்ற போது, முதன்மையாக மேஷ ராசினருக்கு இந்த நாள் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கப் போகிறது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், நினைப்பது நிறைவேறும். ஒரு சிலர் ஆலய வழிபாட்டில் கவனம் செலுத்துவீங்க. அதனால் மனதில் ஒரு நிம்மதியான நிலை உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா விதமான நன்மைகளையும் காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் காலையில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அதன் காரணமாக தொழில் குறித்து எப்படி தொழிலை விரிவு செய்வது, புதிய தொழிலை எப்படி முன்னெடுப்பது, என்ன மாற்றம் செய்யலாம் என்ற சிந்தனை எல்லாம் வரும். செய்து கொண்டிருக்கின்ற தொழில் கூட எந்த வகையில் ஆதாயம் அடைய முடியும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தொழில் பற்றிய சிந்தனை, வியாபாரம் பற்றிய சிந்தனை தான் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, என்ன நடக்குன்னா சிறிய கடைகள் இருக்கும், பெரிய நிறுவனங்கள் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். இன்றைக்கு மேஷ ராசினருக்கு வியாபாரம் அற்புதமாக இருக்கும். வியாபாரம் குறித்த சிந்தனை மட்டும்தான் மேலோங்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். ரிஷப ராசி நண்பர்களே, ஒரு நிம்மதியான நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு. என்ன காரணம்னா, நேற்றும் அதுக்கு முதல் நாளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் காரணமாக நிறையவே நெருக்கடிகளை சந்திச்சிட்டீங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வந்திருக்கும், நெருக்கடிகளுக்கு ஆளாகி இருப்பீங்க. வரவு செலவில் கூட சங்கடம் ஏற்பட்டிருக்கும், மனதில் குழப்பம் உண்டாயிருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்க போகிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக நேற்று வரை இருந்த சங்கடங்கள்லாம் விலகி எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்ற நிலையோடு பெரியவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக ஆதரவாக இருப்பார்கள். விஐபிகளுடைய சந்திப்பு நிகழும். குடும்பத்திற்கு உறவினருடைய வருகை இருக்கும். நினைத்ததை நடத்தி கொள்கின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். தெய்வ அனுகூலம் என்பது உங்களுக்கு இன்று உறுதியாக இருக்கும். துணிச்சலாக செயல்படலாம், அதில் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். மிதுன ராசி நண்பர்களே, ஒரு இரண்டு நாட்களாக உங்களுக்கு நல்ல நிலைமையாக தான் இருந்தது, சந்தோஷமா தான் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு சந்திர பகவான் வர்றார். அப்போ சந்திராஷ்டமம் தொடங்குகிறது உங்களுக்கு. சந்திராஷ்டமம் தொடங்குகின்ற காரணத்தினால் பிரச்சனைகள் ஏதேனும் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, நெருக்கடிகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதால் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இன்றைக்கு ஒப்படைக்க வேண்டாம். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க.
குடும்பத்தினர் கூட உங்களுக்கு இன்றைக்கு புரிந்து கொள்ள முடியாமல் போவார்கள். அதனால் மனசில் கொஞ்சம் வருத்தம் ஏற்படும். சிலர் வந்து அந்த வருத்தம் வார்த்தையில கூட வேற மாதிரி வரும். முடிந்த வரையில் இன்று நீங்கள் அமைதி காப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். கவனமாக இருங்க. கடக ராசி நண்பர்களே, ஒரு இரண்டு நாளா ஒரு நல்ல சந்தோஷமா நிம்மதியா நினைச்ச வேலையெல்லாம் நினைச்சபடி நடத்திக்கிட்டு போயிருக்க முடியும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருந்திருக்கும். உங்க குடும்பத்துல உங்க மனசிலும் ஒரு தெம்பு இருந்திருக்கும். எல்லா விதமான சந்தோஷங்களும் இருந்திருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷத்திற்கு கூடுதலாக நிறையவே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. இன்று காலையில் ஏழாம் இடத்திற்கு சந்திரன் வருகிறார். சந்திரன் ஏழாம் இடத்திற்கு வருகின்ற போது நினைத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சுபமாக முடியும். ஆதாயங்கள் அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். நண்பர்கள் உதவி புரிவார்கள். எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருங்க, குடும்பத்தினரோடு இருங்க. அது மேலும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நெருக்கடிகள் இன்று உங்களுக்கு கிடையாது. அதனால் எந்த பயமும் வேண்டாம். பொதுவாகவே எல்லா நிலையிலுமே துணிச்சலாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த நாள் யோகமான நாளாக இருக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, ஒரு இரண்டு நாட்களாக இல்லை நான்கு நாட்களாகவே உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். சில தடைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. நெருக்கடிகளும் உண்டாகி இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இல்லாமல் போகும். எதிரிகளால் போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். அக்கம் பக்கத்தினரால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். தொழில் விருத்தியாகும். எல்லா விதமான நன்மைகளையும் காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப யோகமான நாள் சொல்லலாம் உங்களுக்கு. இன்னைக்கு மனசுல நிம்மதி இருக்கும். அந்த யோகம் என்பது கூட என்னன்னா, ரொம்ப யோகம் சொல்லிட்ட உடனே வேற மாதிரி நினைக்காதீங்க. உங்களுக்கு சங்கடங்கள் இல்லாம நல்ல நாளாக, திருப்தியான நாளாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து பணம்னு பார்த்தீங்கன்னு ஆயிரம் கோடி வந்தால் கூட பத்தாது. ஆனா உங்களுக்கு தேவையானது இன்னைக்கு வரும். திருப்தி உங்களுக்கு ஏற்படும். அதே தேவையான சந்தோஷமும் கிடைக்கும், நிம்மதியும் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். கன்னி ராசி நண்பர்களே, நேற்று வரை சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சந்திர பகவான் இன்றைக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது பிள்ளைகள் பற்றிய சிந்தனை மேலோங்கும், பூர்வீக சொத்துகள் பற்றிய பிரச்சனைகள் வெளிப்படும், குடும்பத்தினர் உங்களை தேடி வர, உறவினர்கள் தேடி வரக்கூடிய நிலையும் இருக்கும். ஒரு சின்ன சின்ன தடைகளை நீங்கள் சந்தித்தாலும் என்ன நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை உங்களால் நிறைவேற்றி கொள்ள முடியும். இன்று பொதுவாக உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாகத்தான் இருக்க போகிறது. ஏன்னா குரு பகவானின் பார்வையும் உங்களுக்கு இருக்கு. அதனால் பயமே வேண்டாம். இன்றைக்கு ஆதாயமான நாள், நிம்மதியாக இருங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இறைவனுடைய அருளும் இன்று உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இரண்டு நாட்களாக நிறையவே முயற்சிகளில் வெற்றி அடைந்து வந்திருப்பீங்க. எல்லாவற்றிலும் கொஞ்சம் சந்தோஷமான நிலை, லாபமான நிலை எல்லாவற்றையும் அடைந்திருப்பீங்க. இன்றைக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொள்வதற்காக ஒரு தேடுதல் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சில வேலை பளுவும் ஏற்படும். பொதுவா ஒரு சந்தோஷத்தை தேடுகின்ற போது அதற்கு முன்னாடி அதில் சில சங்கடங்கள் இருக்கும் இல்லையா? எல்லையை தாண்டித்தானே சில விஷயங்களுக்கு போகணும். போராடினால்தானே வெற்றி பெற முடியும். ஒரு லாபத்தை அடைய வேண்டும் என்றால் நிறைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். சந்தோஷத்தை எட்ட வேண்டும் என்றால் நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டும். எதுவும் இருந்த இடத்துல வந்துவிடாது. இன்றைக்கு உங்களுக்கு சந்தோஷமான, யோகமான, லாபமான நாளாக இருப்பதுடன் அதற்கேற்ப முயற்சிகளும் உங்களுக்கு இன்றைக்கு தேவைப்படும். அதன் காரணமாக எல்லாமும் நன்மையாகவே இன்றைக்கு உங்களுக்கு முடியும். விருச்சிக ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாளுங்க இன்றைக்கு உங்களுக்கு. என்ன சொல்றதுன்னா, மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அதன் காரணமாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் இன்று எளிதாக நிறைவேறும், வெற்றியாகும். குரு பகவானின் பார்வை வேற உங்களுக்கு இருக்கு. செவ்வாய் பகவான் ராசிநாதனும் உங்களை ராசியை பார்க்கிறாரு. குரு செவ்வாய் இணைவு ஏற்பட்டிருக்கு. குருமங்கள யோகம் உங்களுக்கு. அப்புறம் என்ன உங்களுக்கு இன்னைக்கு பிரச்சனை? மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான். எந்த வேலையை கையில் எடுக்கணுமோ எடுங்க, நிச்சயமாக அதில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இன்றைக்கு எந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சிகள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு லாபம் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எல்லாவற்றிலும் இன்று உங்களுக்கு விருச்சிக ராசினருக்கு நன்மையான நாளாக இருக்கும். அது வெளியூர் பயணமாக இருந்தாலும் சரி, உள்ளூராக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இன்று உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது.
தனுசு ராசி நண்பர்களே, இரண்டு நாட்களாக கொஞ்சம் நெருக்கடி, பிரச்சனை, ஏதோ ஒரு குழப்பம், உடல்நிலையில் கோளாறு, ஒரு முடிவிற்கு வர முடியாத நிலை என்பதெல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் போயிட்டார். அப்போ குழப்பம் என்பது விலக ஆரம்பிக்கும், நம்பிக்கை என்பது வெளிப்படும், உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்கும், எல்லாவற்றிலும் ஆதாயம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும், எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்பத்தினருடன் இந்த நாளை நீங்க கழிப்பீங்க. குடும்பத்தில் உங்களுடைய பரிபூர்ணமான இணக்கம், ஐக்கியம் இருக்கும். வெளியூர் பயணங்கள் முடிந்தவரை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இந்த நாளில் ஓய்வு எடுப்பது மேலும் உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகரிக்கும், உடல்நிலையை முன்னேற்ற முன்னேற வைக்கும். இந்த நாளை சரியாக கவனமாக எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாள் தான். மகர ராசி நண்பர்கள், ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணிட்டீங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தார், விரயஸ்தானத்துல நிறைய செலவுகள் நடந்திருக்கும். இன்றைக்கு உங்க ராசிக்குள்ள சந்திரன் வராரு. அப்போ உங்களுடைய மனம் எதை தேடிக்கொண்டு இருக்கிறதோ அதை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் உங்களுக்கு நான் சொல்லிப்பது, குழப்பங்கள் வேண்டாம். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமா என்ற குழப்பங்கள் வேண்டாம். முடிந்தவரை ஜென்ம ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிக்கின்ற போது அமைதி காப்பது நன்மையாகும். இன்றைக்கு எல்லாவற்றிலும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம், புதிய ஒப்பந்தங்களும் இன்று வேண்டாம். ஏன்னா சந்திரன் வந்து மனக்காரகன், ராசிக்குள் இருக்கும்போது குழப்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். குழப்பங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் சந்திரன் உங்கள் ராசிக்குள் இருக்கின்ற நாள் வரையில் இரண்டே கால் நாட்கள் கொஞ்சம் நீங்க அமைதியா இருக்கணும். வெளியூர் பயணமாகட்டும், வேறு எந்த விதமான புதிய முயற்சிகளாகட்டும், அது இன்றைக்கு உங்களுக்கு வேண்டாம். நாளை பார்த்து கொள்ளலாம். கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு செலவு காத்துட்டு இருக்கு. அது குடும்பத்துக்காக செலவு பண்ணலாம், இல்லை உங்களுக்காக செலவு பண்ணலாம், நண்பர்களுக்காக செலவு பண்ணலாம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறார் காலையிலிருந்து. அப்ப செலவு இன்றைக்கு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. வரவை விட செலவு அதிகரிக்கும். வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாளில் புதிய முயற்சிகள் வேண்டாம்.
கடன் கொடுப்பதை இந்த நாள் தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். நீங்க வாங்குறதுனா வாங்கிக்கங்க, ஆனா உங்களுடைய கையால் இன்றைக்கு யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். கடன் கொடுத்தால் திரும்பி வருவது சிரமமாக இருக்கும். அதே போல ஒவ்வொரு வேலைகளிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. விரயஸ்தானத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறாரு. இந்த வாகன பயணத்துல கவனமா இருங்க, வேலையில கவனமா இருங்க, எல்லாவற்றிலும் கவனமாக இருங்க. இல்லை என்றால் வீண் செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வண்டியில போவீங்க, வண்டி கொஞ்சம் கீழே விழலாம், அதுக்காக செலவு ஏற்படலாம், இப்படி சில நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால பொதுவாக விரயஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்கின்ற போது கொஞ்சம் அமைதி காப்பது நன்மையாக இருக்கு. நீ ஞாயிற்றுக்கிழமை வேற, குடும்பத்தோடு இருங்க, எல்லாம் நல்லது நடக்கும். மீன ராசி நண்பர்களே, சமீப கால குழப்பங்கள் இப்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் விலகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். நண்பர்களால் அனுகூலம், வாழ்க்கை துணையால் அனுகூலம். ஒரு சிலர் பார்த்தா திடீர்னு வெளியூர் போவீங்க, யாராவது ஆட்சியும் போவாங்க. நிச்சயமா உங்களுக்கு அந்த பயணத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். இறை வழிபாடு உங்களுக்கு மேலும் சந்தோஷத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வராமல் இருந்த பணம் உங்களை தேடி வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாக இருக்கும். உங்களுடைய விருப்பம்னு ஒன்று இருப்பாருங்க, அந்த விருப்பம் பூர்த்தியாகக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு தேடல் ஒன்று இருக்கும், விருப்பம் இருக்கும், எல்லாமும் பூர்த்தி ஆகிடக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாள் பொதுவாக சந்தோஷமான நாள் என்று சொல்ல வேண்டும். அது வருமானத்திலும் சரி, சந்தோஷத்திலும் எல்லா வகையான சந்தோஷங்களும் கிடைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நெருக்கடிகள் இல்லாத நாள். முயற்சிகள் ஏதாகிலும் புதிய முயற்சிகள் இருந்தால் எடுக்கலாம் நீங்க, அது லாபம் ஏற்படும். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் குரு பகவானுடன் சஞ்சரிக்கிறார். ஆதாயமான நிலைப்பாடு தான் இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு இருக்கு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள்னு சொல்லிக்குவேன். மீண்டும் நாளை சந்திப்போம்.